Tiruvannamalai Nakshatragiri Swayambhu Sri Sivasubramania Swami ஆலயம். உருகுவோர் உள்ளங்களில் குடியிருக்கும் மால்மருகன், அறுபடை வீடுகளில் அருள் புரியும் பேரெழிலன், சினம் கொண்டாலும் சிரித்த முகம் மாறாத பாலகனாம் முருகப்பெருமான், மலையும் மலை சார்ந்த பகுதிகளில் ஆட்சி புரியும் குறிஞ்சி கடவுள். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பர். அந்த வகையில் முருகப்பெருமானுக்கு எண்ணற்ற குன்று கோவில்கள் இருந்தாலும் அவற்றிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு நிற்கிறது திருவண்ணாமலை நட்சத்திரகிரி அருள்மிகு சுயம்பு சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்.
முருகா குமரா சண்முகா ஆ.
பொதுவாக மற்ற கோவில்களை விட மலைக்கோவில்களுக்கும் அங்கிருக்கும் தெய்வங்களுக்கும் ஒரு நல்ல நேர்மறை சக்தியும் அதிர்வும் அதிகம் காணப்படுமாம். அந்த மலைக்கோவிலில் தெய்வம் சுயம்பாக அருள்பாலித்தால் அதன் சக்தி எப்படி இருக்கும் என்பதை சற்று யோசித்து பாருங்கள். சுயம்பு வடிவில் பல தெய்வங்கள் இருந்தாலும் கூட முருகப்பெருமானை சுயம்பு வடிவில் காண்பது மிக மிக அரிது என்பது நாம் அறிந்ததே. ஆனால் அப்படி ஒரு சுயம்பு வேலவனை நாம் வணங்கும் பாக்கியத்தை தான் இன்று பெறப்போகிறோம். மலையே சிவனாக காட்சி தரும் திருவண்ணாமலை எனும் ஆன்மீக பூமியில் அதிசயங்களும் ரகசியங்களும் கணக்கில் அடங்காதவை. பருவதமலை, கனககிரீஸ்வரர் மலை, குன்றத்தூர் மலை, வெண்குன்றம் மலை, போளூர் சம்பத்கிரி என இறைவன் குடியிருக்கும் திருவண்ணாமலை கிரிவல மாவட்டத்தில் கலசப்பாக்கம் தாலுகா வில்வாரணி என்னும் ஊரிலே நட்சத்திரகிரி, நட்சத்திர குன்று என்றெல்லாம் அழைக்கப்படும் நட்சத்திர கோயிலில் வள்ளி தெய்வானை சமேதராக ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். நாம் மட்டுமல்ல, குறிப்பாக 27 நட்சத்திரங்களும் கார்த்திகை பெண்களும் சிவ சர்ப்பமும் முருகப்பெருமானை தினமும் வழிபட்டு செல்லும் சிறப்பு இந்த கோவிலை தவிர உலகில் வேறெங்கும் இல்லை எனலாம். இங்குள்ள முருகப்பெருமானின் பார்வை நம்மீது பட்டாலே நம்முடைய அனைத்து தோஷங்களும் விலகுவதாக நம்பிக்கை. மேலும் முருகப்பெருமானின் அருளால் நாகதோஷம் நீங்குவதோடு திருமண வரமும் குழந்தை வரமும் கிட்டும் என்கிறார்கள் பலன் பெற்ற பக்தர்கள்.
முருகென்றால் அழகுதான், அழகென்றால் முருகன்தான், முருகென்றால் அழகுதான், அழகென்றால் முருகன்தான். அறுபடை வீட்டில் அரசாளும் குமரன் தான். ஆறுமுகம் கொண்டே ஆறுதல் அளித்திடுவாய், ஏறுமையில் ஏறி வந்து ஏற்றம் கொடுத்திடுவாய். தேடி உனை நான் தொழுதால் தேவையெல்லாம் தீர்த்திடுவாய். ஆடியும் பாடியும் நாடி வரும் அடியவர்க்கு அழகோடு அருள் சேர்ந்த உன் திருக்கோலம் திவ்யமப்பா.
முன்னொரு சமயம் தென்கைலாயம் என்று அழைக்கப்படும் பருவதமலையில் புத்திராண்டன், புருகூதன், பாண்டுரங்கன், போதவான், போதன், கோமன், வாமன் உள்ளிட்ட 7 ரிஷிகள் தவம் இருந்து வந்தனராம். இந்த நிலையில் சிவபெருமானிடம் இடப்பாகத்தை பெற வேண்டி உமையம்மை அருகில் உள்ள ஒரு ஆலயத்தில் தவம் செய்யும் பொருட்டு வாழைப்பந்தல் ஒன்றை அமைத்து தங்கினாள். அங்கு சிவ வழிபாடு செய்வதற்காக லிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய நினைத்து லிங்கத்தை வடிப்பதற்கு தண்ணீர் தேவைப்பட விநாயகரையும் முருகனையும் அழைத்தாராம். அன்னையின் அன்பு ஆணைக்கு இணங்க விநாயகரோ ஜமதக்னி என்னும் முனிவரின் கமண்டலத்தை சாய்த்து கமண்டல நதியை பெருக்கெடுத்து ஓடச் செய்தாராம். முருகன் தன்னுடைய சக்தி வாய்ந்த வேலாயுதத்தை மேல் திசை நோக்கி வீசினாராம். சீறிப்பாய்ந்த வேலானது அங்குள்ள மலைக்குன்றுகளை பிளந்து செந்நீரை கொண்டு வந்ததாம். அதாவது வேல் விளையாட்டில் வல்லவனாம் வேலவன் வாழைப்பந்தலில் இருந்து எய்த அம்பானது பருவதமலை மீது பாய அங்கு தவம் செய்து கொண்டிருந்த சப்தரிஷிகளின் தலைகளை துண்டிக்க அதனால் பெருக்கெடுத்த உதிரம் ஆறாக மலையிலிருந்து வழிந்தோடியதாம். அதற்கு சிவப்பு நதி, செய்நதி, செய்யாறு என்ற பெயரும் உண்டாம். சப்தரிஷிகளின் தலைகளை கொய்ததால் முருகப்பெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்ததாம். எனவே செய்நதியின் வடகரையில் 7 இடங்களில் கரைகண்டீஸ்வரரையும் இடக்கரையில் 7 இடங்களில் கைலாசநாதரையும் பிரதிஷ்டை செய்து ஒரு மண்டலம் பூஜித்தால் முருகப்பெருமானுக்கு தோஷம் நிவர்த்தியாகும் என பார்வதி தேவி உபதேசிக்க, அன்னையின் உபதேசப்படி முருகப்பெருமான் செய்நதியின் வலது கரையில் வில்வாரணி மலையில் குடிகொண்டு காஞ்சி, கடலாடி, மாம்பாக்கம், எலத்தூர், குருவிமலை, பூண்டி ஆகிய இடங்களில் கரைக்கண்டீஸ்வரரையும், இடது கரையில் தேவகிரி மலையில் குடிகொண்டு வாசுதேவன்பட்டு, ஓரந்தவாடி, நார்த்தாம்பூண்டி, நெல்லிமேடு, மோட்டுப்பாளையம், பழங்கோயில், மண்டகொளத்தூர் ஆகிய இடங்களில் கைலாசநாதரையும் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு பாவ விமோச்சனம் பெற்றாராம். மேலும் முருகப்பெருமான் வழிபட்ட 14 இடங்களிலும் சிவாலயங்கள் அமைந்திருக்கின்றன என்கிறது புராணங்கள்.
அந்த சமயம் சிவபூஜை செய்ய முருகப்பெருமான் தங்கிய தலங்கள் நட்சத்திரகிரி மற்றும் தேவகிரி என்று கூறப்படுகிறது. யுகங்கள் கடந்து சென்றன. பின்னாளில் இப்பகுதியில் வாழ்ந்த இரண்டு சிவாச்சாரியார்கள் ஆடிக்கிருத்திகை நாளில் திருத்தணி சென்று முருகப்பெருமானை வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனராம். எதிர்பாராத வகையில் ஒரு வருடம் ஆடிக்கிருத்திகைக்கு திருத்தணி செல்ல இயலாத சூழ்நிலையில் சிவாச்சாரியார்கள் மனம் வருந்தி இருந்தனராம். அன்றைய தினம் இருவரின் கனவிலும் தோன்றிய முருகப்பெருமான், வருந்த வேண்டாம், நான் நட்சத்திரகிரி என்னும் குன்றின் நடுமலையில் சுயம்புரூபமாக குடியிருக்கிறேன். சூரியன் சந்திரன் உள்ளவரை 27 நட்சத்திரங்களும் நாகமும் நித்தமும் என்னை பூஜிக்கும். எனவே நட்சத்திரகிரி மலையின் அடிவாரத்தில் அமைந்திருக்கும் சந்திர புஷ்கரணி சுனையில் இருந்து நாகம் உங்களுக்கு வழிகாட்ட நீங்கள் இருவரும் என்னை வந்து சேருங்கள் எனக் கூறி அருள்மழை பொழிந்தாராம். திடுக்கிட்டு கண் விழித்த சிவாச்சாரியார்கள் இருவரும் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலே புறப்பட்டுச் செல்ல சிவாச்சாரியார்களுக்கு நட்சத்திரகிரி மலையில் கண்கள் கூசும் அளவிற்கு ஒளி பொருந்திய நாகம் ஒன்று முன்னே சென்று வழிகாட்டி மறைந்ததாம். பக்தியுடன் முருகப்பெருமானை மனதில் நினைத்துக் கொண்டு சிவாச்சாரியார்கள் அந்த இடத்திற்குச் செல்ல அங்கே காத்திருந்தது ஓர் பேரதிசயம். ஆம், சப்பாத்தி கள்ளி புதரில் சுயம்புலிங்க வடிவமாக முருகப்பெருமான் காட்சியளித்தது ஆச்சரியத்தின் உச்சம் எனலாம். சிவாச்சாரியார்கள் கண்களில் நீர் வழிய முருகா முருகா என நாவார அழைத்து இருகரம் கூப்பி மனதார வழிபட்டனர். இந்த தகவல் ஊருக்குள் பரவ ஊர் பொதுமக்கள் அனைவரும் திரண்டு வந்து கண்ணார கண்டு வழிபட்டனர். பின்னர் முருகப்பெருமானுடன் வள்ளி தெய்வானையின் திருவிக்கிரகங்களும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சுயம்பு சிவசுப்பிரமணியாக முருகப்பெருமான் கோயில் எழுப்பப்பட்டது.
முருகா குமரா சண்முகா ஆ.
இயற்கை எழில் சூழ்ந்த ஜவ்வாது மலையில் பிரவாகமாகி வங்கத்தில் சங்கமமாகும் செய்யாற்றின் கரையோரத்தில் நட்சத்திர குன்றின் மீது அழகுற அமைந்து காட்சி தருகிறார் சிவசுப்பிரமணிய சுவாமி. சுமார் 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோயில் 3 நிலை ராஜகோபுரத்துடன் மலை மீது அமைந்துள்ளது. சுமார் 227 படிகளை ஏறி கடந்தால் முதலில் நாம் வழிபடுவது முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான். தொடர்ந்து காசி விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதரும் தனி சன்னதியில் அருள் பாலிக்கின்றனர். இக்கோயிலில் உற்சவர் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை தேவியர்கள் சமேதராக பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். அவருக்கு விசேஷ நாட்களில் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறுகின்றன.
முருகா குமரா குகநாதா குருவாய் வருவாய் கதிர்வேலா. முருகா குமரா குகநாதா குருவாய் வருவாய் கதிர்வேலா. உருகா மனங்களில் உன்னாமம் உருக்கும் உவக்கும் திருநாமம். உருகா மனங்களில் உன்னாமம் உருக்கும் உவக்கும் திருநாமம்.
மூலவர் சிவசுப்பிரமணிய சுவாமி சன்னதி அர்த்த மண்டபம் மற்றும் மகா மண்டபத்துடன் திகழ்கிறது. கருவறையுள் வள்ளி மற்றும் தெய்வானை தேவியுடன் கந்தன் உருவ மூர்த்தமாகவும் பீடத்தின் கீழே சுயம்புவாய் அருவுருவ லிங்க வடிவிலும் எழுந்தருளியுள்ளார். முருகனின் லிங்கத் திருமேனி நாகம் தோன்றிய அடையாளம் காட்டியதை நினைவு கூறும் வகையில் லிங்க மேனியில் நாகாபரணத்துடனும் காணப்படுகிறார். பொதுவாக லிங்க வடிவம் சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒன்றே என்ற கோட்பாட்டை உறுதிப்படுத்தவும் நிரூபிக்கவும் லிங்க வடிவில் சுப்பிரமணிய பெருமான் இங்கு அருள் பாலிக்கிறார். நெருப்பு என்பது சிவபெருமான், அக்னியில் வெப்பம் அன்னை உமாதேவி, அக்னியினுடைய நிறம் கணபதி, ஒளி முருகப்பெருமான். நெருப்பின் இந்த குணாதிசயங்கள் அனைத்தும் பிரிக்க முடியாதவை என்றும் சிவபெருமானை முருகப்பெருமான் என்றும் முருகப்பெருமானே சிவபெருமான் என்னும் கோட்பாட்டை மெய்ப்பித்து சிவலிங்க வடிவமே கோயிலில் முருகப்பெருமானாக போற்றப்படுகிறது. அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரங்களும் கார்த்திகை பெண்கள் அறுவரும் சிவசர்ப்பமும் தினமும் இத்தல முருகனை பூஜித்து வழிபடுவதாக ஐதீகம். இக்கோயிலின் தலவிருட்சமான வில்வ மரத்தில் தொட்டில் கட்டி நேர்த்திக்கடன் செலுத்துவோருக்கு குழந்தை பேறு கிடைப்பதாக ஐதீகம். மேலும் படிவழி பாதையில் 12 கரங்களுடன் பிரம்மாண்ட ரூபமாய் முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். அருகில் ரிஷிகளும் முனிவர்களும் வள்ளலார் போன்ற உத்தமர்களும் காட்சியளிக்கின்றனர். மேலும் மலேசிய நாட்டில் உள்ள பத்துமலை முருகன் சிலையை போன்றே சுமார் 42 அடி உயர முருகன் சிலை மலைக்கோயிலின் வெளியே தங்க நிறத்தில் ஜொலி ஜொலிக்கிறது. இது இத்திருக்கோயிலின் அழகை இன்னும் மெருகூட்டுவது போல் அமைந்துள்ளது சிறப்பாக கருதப்படுகிறது.
நட்சத்திரகிரி கோயிலின் அடிவாரத்தில் தீர்த்த சுனையும் கணபதி, ஆஞ்சநேயர், இடும்பன், நவக்கிரக சன்னதிகளும் அமைந்திருக்கின்றன. மேலும் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் இத்தலத்தின் மீது 4 பாடல்கள் பாடியுள்ளார். ஸ்ரீ சிவசுப்பிரமணிய மாலை, நட்சத்திர குன்று வழிநடை பதம், உடுமலை பாமாலை, நட்சத்திர குன்று அருள்மிகு சுப்பிரமணியர் பிள்ளை தமிழ் உள்ளிட்ட பாமாலைகளை புலவர்கள் பலர் இயற்றி பாடியுள்ளனர். காஞ்சி புராணம், அருணாச்சல புராணம் உள்ளிட்ட புராண நூல்களில் இக்கோயில் வரலாற்றை பற்றிய குறிப்புகள் சொல்லப்பட்டுள்ளன. கந்தசஷ்டி பெருவிழாவின் போது முருகப்பெருமான் அருகில் உள்ள எலாத்தூருக்கு சென்று அன்னை பராசக்தியிடம் வேல் வாங்கி நட்சத்திர கோயிலில் சூரசம்ஹாரம் செய்கிறார். பின்னர் செய்யாற்றுக்கு சென்று அங்குள்ள குருவிமலை என்னும் கிராமத்தில் உள்ள ஆற்றில் theerthavari கண்டருள்கிறார். மேலும் இக்கோயிலில் சித்திரை வருடப்பிறப்பு, பால்குட திருவிழா, ஆடி கிருத்திகை, கந்தசஷ்டி விழா, கார்த்திகை பெருவிழா, தைப்பூசம் உள்ளிட்ட விழாக்கள் நடைபெறுகின்றன. குறிப்பாக கிருத்திகை தினங்களில் இந்த நட்சத்திரகிரி கோவிலில் முருகப்பெருமானுக்கு தேனபிஷேகம் செய்து சம்பாசாதம் படைத்து செவ்வரளி மாலை சாற்றி அன்னதானம் செய்து வழிபடுபவர்களின் நாகதோஷம், புத்திர தோஷம், திருமண தோஷங்கள் நீங்கும் என்பது பலன் பெற்ற பக்தர்களின் நம்பிக்கையாக அமைந்துள்ளது. நட்சத்திரகிரி சிவசுப்பிரமணியனை வேண்டிக் கொண்டு பாலாபிஷேகம் செய்து சிவந்த விருட்சி புஷ்பங்களால் அர்ச்சித்து மாதுளைக்கனி படைத்து வழிபடுவோர்களின் நட்சத்திர தோஷங்கள் யாவும் விலகும், நல்லருள் கிட்டும் என்பது நம்பிக்கை. இந்த நட்சத்திரகிரி முருகனின் பார்வை நம்மீது பட்டாலே அத்தனை துன்பங்களும் விலகுமாம். 227 படிகள் கொண்ட இந்த மலைக்கோவில் சன்னதி வரை வாகனங்கள் செல்லவும் சரிவு பாதை வசதி செய்யப்பட்டுள்ளது. நேயர்களே, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பது தமிழ் வழக்கு. ஆக 27 நட்சத்திரங்களும் 6 கார்த்திகை பெண்களும் நாகங்களும் வழிபட்ட சக்தி வாய்ந்த நட்சத்திரகிரி சென்று முருகா முருகா என்று அரோகர கோஷமிட்டு ஒவ்வொரு படியாக முருகனை எண்ணியபடியே கடந்து சுயம்பு சிவசுப்பிரமணிய சுவாமியை வழிபடுவோம். வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று வளமுடன் வாழ்வோம்.
துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும். நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை.
அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரன் அடி நின்றே குறி.
Tiruvannamalai Nakshatragiri Swayambhu Sri Sivasubramania Swami ஆலயம்.